திருவிழாக்கள் இல்லாத நாட்களே இந்த இல்லை இந்த நாட்டிலே. ஆனால் கல்விக்காக திருவிழா நடத்தி மாணவ சமுதாயத்தை மாட்சிமைப்படுத்துவது காசி மைந்தர் கண்டெடுத்த தேவேந்திர இலக்கிய மன்றம் மட்டுமே. அங்கொன்றும் இங்கொன்றுமாய் அபூர்வமாக பூத்த அறிவு பூக்கள் எல்லாம் இன்றைய கொங்கு நாட்டு கல்வி திருவிழாவிலே மனம் பர மனம் பரப்ப பொழிந்துள்ளன. விலை மதிக்க முடியாத நவரத்தினங்களை விட உயர்வான கல்வியின் மீது நாட்டம் கொண்ட மாணவ செல்வங்களே, ஈன்றெடுத்த பெற்றோரின் ஆனந்த கண்ணீரிலே நனைந்து தேவேந்திர இலக்கிய மன்றத்தின் கல்வி திருவிழா பொழியும் பாராட்டு மழையிலே நனைந்து வந்திருக்கும் தேவேந்திரனின் பிள்ளைகளே, எவரெஸ்ட் சிகரத்தை பார்த்து நீங்கள் எல்லாம் பிரமிக்கலாம். ஆனால் உங்களது சாதனைகளை பார்த்து நாங்கள் பிரமிக்கிறோம். இந்த வெற்றியை ஈட்டி தந்தது உங்களது அயராத உழைப்பு. இந்த வெற்றியை ஈட்டி தந்தது உங்களது குடும்பத்திற்கான நீங்கள் செய்த தியாகம். இந்த நிலம் கண்டெடுத்த நன்முத்துக்களான உங்களது பெற்றோர்கள் சிந்திய கண்ணீர் துளிகளாலும் வேர்வை துளிகளாலும் உருவான அறிவு முத்துக்கள் நீங்கள். உங்களுக்கு கல்வி போதித்த ஆசிரியர்களுக்கு நன்றி ஆசிரியர்களுக்கு நன்றி கூறுங்கள். அவர்களால் பட்டை தீட்டப்பட்ட வைரங்கள் நீங்கள். விலை உயர்ந்தது வைரம், ஆனால் அதைவிட உயர்வானது உங்களது வைராக்கியம். வாடி நிற்கும் பயிர்களை செழிப்பாக்க வந்த வான்மழையைப் போல வாடி நிற்கும் உங்களது குடும்பங்களை செழிப்பாக்க ஆனந்த மழை பொழிய வந்த அருள் மேகங்கள் நீங்கள். மேகம் மேலேயே தங்கிவிட்டால் இங்கே மழை இல்லை, பூமியில் வளம் இல்லை, ஆறு குளம் இல்லை, உயிர் வாழ உணவும் இல்லை. நீங்கள் அறிவோடும் தகவோடும் உயரத்தில் தங்கிவிடாமல் உங்கள் குடும்பம் செழிக்க, இந்த சமுதாயம் செழிக்க, இந்த நாடு செழிக்க சாதனை அலை சாதனை மழை என்ற சாதனை என்ற மழை பொழிய வாருங்கள். சாதிக்க பிறந்தவர்கள் நீங்கள். இந்த உலகில் சாதிக்கப்பட்ட சாதனைகள் அனைத்தும் பாதிக்கப்பட்டவர்கள் நிகழ்த்தியது. அறிவு கருவூலங்களை தேடிக்கொண்டே இருங்கள், சோர்வுற்று நின்று விடாதீர்கள். அப்துல் கலாம் கண்ட அக்னி சிறகுகளாக மாறுங்கள். பந்தயத்தில் வெற்றி பெற விளையாட்டு யுக்திகளை மாற்றுங்கள். விளையாட்டு உங்களை மாற்ற ஒருபோதும் அனுமதிக்காதீர்கள். என்று புத்தகங்களின் முன்பு தலை வணங்குபவர்கள் நாளை இந்த உலகத்தின் முன்பு தலை நிமிர்ந்து நிற்பார்கள். அறிவே ஆற்றல் என்பது பழமொழி. கரடுமுரடான இந்த இளம் பருவ பயணத்தில் கல்வியை ஊன்றுகோலாக்கி பாதி தூரம் பயணித்து விட்டீர்கள். இனி சாதனை எனும் படிக்கட்டுகளில் புத்தி கூர்மை எனும் அடியை அடிகளை எடுத்து வைத்து அகிலத்தின் அறிவார்ந்த தளமும் தளங்களில் தடம் பதிப்பதற்கான தகுதியை வளர்த்துக் கொள்ளுங்கள். அரசு பேருந்துகளில் காலம் காலமாக பயணித்து கல்வி பயின்றோர் இனி ஆகாய விமானங்களில் பயணிக்கும் நாளை உருவாக்குங்கள். புல்வெளிகளில் நடந்த கால்கள் இனி இனி விண்வெளியில் உலா வரும் காலத்தை உருவாக்குங்கள். சாதனையாளர்களை பற்றி சரித்திர பாடங்களில் படித்த நீங்கள் சாதனையாளர்களாக மாறி சரித்திர பாடத்தில் இடம்பெற வேண்டும். மாணவ செல்வங்களே.
உங்களது வெற்றியை எண்ணி உங்களது பெற்றோர்கள் ஆனந்த கண்ணீர் மல்க வரவேற்றிருப்பார்கள். ஆனால் இந்த தேவேந்திர இலக்கிய மன்றம் உங்களை பெருமிதத்தோடு வரவேற்கிறது. அன்புக்கும் எல்லை இல்லை, அறிவுக்கும் எல்லை இல்லை, உழைப்புக்கும் எல்லை இல்லை, கருணைக்கும் எல்லை இல்லை. அன்பினை அன்னையர் தந்தார்கள், உழைப்பினை தந்தையர் தந்தார்கள், அறிவினை ஆசான்கள் தந்தார்கள். கருணையை இந்த தேவேந்திர இலக்கிய மன்றம் காட்டும். தேவேந்திர இலக்கிய மன்றம் எனும் திருக்கோவிலுக்குள் உதவி என்று வந்தவர்கள் உதவி என்று வந்த பலர் இன்று வாழ்வின் உச்சத்தில் இருக்கிறார்கள். கடந்த வருடம் காலத்தால் கணிக்க முடியாத சீற்றத்தால் கருணையே வடிவான தாமிரபரணி தாயே தடுமாறி நின்றார். வெள்ளப்பெருக்கால் தூத்துக்குடி மாவட்டம் பெத்தனாச்சி அம்மன் நகர் மற்றும் காடுவெட்டி கிராம மக்கள் உடைமைகளை இழந்து உயிருக்காக போராடி கொண்டிருந்தனர். அவர்களின் வாடிய முகங்களை நேரில் பார்த்த காசி மைந்தர் அவர்களின் கருணை மிகு கண்கள் இரண்டு ஊர்களையும் தத்தெடுத்துக் கொண்டது. மாணவர்களுக்கான கல்வி தேவைகளையும் வீடுகளுக்கான உணவு தேவைகளையும் பூர்த்தி செய்ய பூர்த்தி செய்த காசி மைந்தர் அவர்களின் கருணை உள்ளத்தை கண்டு பொருணை நதியே உருகி போனது. மாணவர்களின் முகங்களில் இன்று பெருகி நிற்பது மகிழ்ச்சி வெள்ளம் மட்டுமே. காசி மைந்தர் அவர்களின் கால்பட்ட இடமெல்லாம் மலராகிறது, கைப்பட்ட பொருள் எல்லாம் பொன்னாகிறது, கண்பட்டு வழிகின்ற நீரெல்லாம் ஆனந்த கண்ணீராகிறது. அன்பிற்குரிய மாணவர்களே, இனி நீங்களும் தேவேந்திர இலக்கிய மன்றமும் ஒன்றாக இணைந்தால் கவலை கடலுக்குள் மூழ்கி கிடந்த காலத்தை மாற்றி சாதனை கடலில் பயணித்து சமுதாயத்தை தலைநிமிரச் செய்ய முடியும். ஏர் பிடித்ததனால் ஏறெடுத்து பார்க்க ஆள் இல்லாமல் போன இந்த சமுதாயத்தை பார் போற்ற வேண்டுமானால் பரி படிப்பறிவை வளர்க்க வேண்டும். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னநீர் கற்றோன் சிறப்புடையன் என்கிறது மூதுரை. வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன் கற்படுமே என்கிறது புறநானூறு. எதிரிகளை வெல்ல வாளெடுத்து போர் புரிய வேண்டியதில்லை. ஏடெடுத்து எழுதுகோள் எடுத்து பல நூலெடுத்து பயின்று பேரெடுத்தால் போதும். கத்தியினால் வென்ற யுத்தங்களை விட புத்தியினால் வென்ற யுத்தங்களே அதிகம். வில்லில் இருந்து நேராக நேராக விரைவாக வலுவாக எய்யப்பட்ட அம்புதான் துல்லியமாக இலக்கினை தாக்கும். அதுபோல உங்களது குறிக்கோள் துல்லியமாக இருக்கட்டும், கனவு நேர்மையாக இருக்கட்டும், உழைப்பு கடினமாக இருக்கட்டும். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் பாராண்ட மருதநில சமூகம் இன்று அடையாள மீட்புக்காக போராடுகிறது. பணமுள்ளோர் வீட்டு பிள்ளைகள் வளர்ந்தே பிறக்கிறார்கள்.
நம்மை போன்ற ஏழை நடுத்தர வீட்டு பிள்ளைகள் பிறந்த பின் தான் வளர வேண்டும். அழகினால் பிரமிக்க வைத்தவர்களை விட அறிவினால் பிரமிக்க வைத்தவர்களே இந்த அகிலத்தில் போற்றப்படுகிறார்கள். பட்டை தீட்டினால் வைரம் பிரகாசிக்கும். கற்ற கல்வியை பதவிகளாக்கினால் வாழ்க்கை பிரகாசிக்கும். நிலம் தரிசாவதை ஆற்று நீர் தடுக்கும். மனம் தரிசாவதை அறிவின் அறிவு நீர் தடுக்கும். பாரதிதாசன் கூறியது போல அறிவை விரிவு செய்யுங்கள். எல்லா கவிஞர்களும் அவரவர் தலைவர்களை புகழ்ந்து கவிதை பாடுவார்கள். மாணவ செல்வங்களே, நான் உங்களை போற்றி கவிதை பாட வந்திருக்கிறேன். எனக்கு நீங்கள் தான் தலைவர்கள். உங்கள்